வேல் கொண்ட முருகனே, சேல் போன்ற கண்ணனே, விளையாடும் பிள்ளை பருவனே, வினையாவும் தீர்த்துலகில் எமையாள வருகனி, வெற்றி மயில் ஏறும் அழகனே. மால்கண்ட மருகனே, மான்வள்ளி துணைவனே, மந்திரம் போதித்த மதியனே, மங்காத செந்தமிழ் சிங்கார சந்தங்கள் மழை போல பெய்வித்த குகனே. ஆள்கொண்ட படையினும் அருகோடி வில்லினும் அதிவலிமை நின்னருளல்லவோ. அறுபடை வாழ்கின்ற அப்பனே சுப்பனே, அயர்வென்ன எம் குறை சொல்லவோ. பால் கண்ட பழம் போல பார்வையால் பக்தரை பாலிக்கும் பாலகா முருகா. படியேறி உன் வாசல் அடிநாடி தொழுகின்றோம், பழி பாவம் தீர்க்க வருக.